எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த ஈழத்தமிழ் அரசியல் தலைவர்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் கூடிய நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே சமீப காலமாகவே இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள், ஈழத்தமிழ் அரசியல் தலைவர்களிடம் நிறைய நபர்கள் தினம் தினம் நேரடியாக சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படித்தான் நேற்று தினம் ஒரு சந்திப்பு என்பது நடந்திருக்கிறது. அந்த சந்திப்பு என்ன, எதை பற்றின சந்திப்பு, யார் யார் வருகை தந்தார்கள் அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம். தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழகத்திலிருந்து வருகை தந்த தமிழ் தேசிய பேரவையின் சந்திப்பு என்பது நடந்திருக்கிறது. இது குறித்து வெளியிட்ட செய்தி குறிப்பிலே தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவருடன் நேற்று வெள்ளிக்கிழமை 19/12/2025 கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையினர் சந்தித்து பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடிருக்காங்க. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போ ஐங்கரநேசன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், அக்கட்சியின் அதிகாரப்பூர்வ பேச்சாளர் சுகாஸ் கனகரத்தினம், கொள்கை பரப்பு செயலாளர் நடராஜா போன்ற தேசிய அமைப்பாளர் தா சுரேஷ் ஆகியோர் பங்கேற்றிருக்காங்க. இந்த சந்திப்பின் போது தமிழ் தேசிய பேரவையினால் இலங்கை அரசின் மீது அழுத்தங்களை பிரயோகித்து இயக்கிய ராஜ்யம் அரசியலமைப்பு நிறைவேற்றப்படுவதை தடுத்து நிறுத்தவும், புதிய அரசாங்கம் உருவாக்க உள்ள புதிய அரசியலமைப்பில் தமிழ் தேசியத்தின் தனித்துவமான இறையாண்மையின் அடிப்படையில் சுயநிர்ணய உரிமைகளை அறிவிக்கக்கூடிய சமஷ்டி முறையை உருவாக்கப்படுவதையும் உறுதிப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு இந்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என கேட்டிருக்கிறாங்க. மேலும் பொருளாதார ரீதியாக பெரிய பின்னடைவை சந்தித்துள்ள இலங்கை அரசாங்கம் இந்தியாவின் பங்களிப்பின்றி வளர்ச்சியடைய முடியாது. தமிழ்நாடோ பொருளாதார ரீதியில் நெருக்கமான உறவை தொடர்பையும் உருவாக்கலாம். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி என்பது பெரிய சவாலாக இருக்கு. இதன் பின்னணியில் இலங்கையின் மீது கணிசமான அழுத்தத்தை ஏற்படுத்தி தமிழர்கள் விரும்பும் தீர்வை இந்தியாவினால் சாத்தியமாக்க முடியும் என்று தெரிவிச்சிருக்காங்க. அதோடு தமிழ்நாடு மற்றும் ஈழ கடற்தொழிலாளர்களின் பிரச்சனைகளை தொடர்பாக உரையாடியும் இருக்கிறாங்க. நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கும் தமிழ்நாடு மீனவர்களின் எல்லை தாண்டும் பிரச்சனையை இலங்கை அரசு தனக்கு வாய்ப்பாக பயன்படுத்தி தமிழ்நாட்டையும் ஈழத்தமிழர்களையும் நிரந்தர பகையாளியாக மாற்ற முயற்சி ஈடுபட்டு வருகிறது என்றும், இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி இந்திய நலனுக்கு முரணாக வெளி சக்திகளுக்கும் இலங்கையில் காலூன்றி வருவதனை சுட்டிக்காட்டிருக்காங்க. எல்லை தாண்டி மீன் பிடிப்பை கட்டுப்படுத்தி இப்பிரச்சனை நிரந்தர தீர்வை காண தமிழ்நாடு அரசு தலையிட வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறாங்க. இந்த சந்திப்பின் முடிவில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புதிய அரசியல் அமைப்பு தொடர்பாகவும் தமிழ்நாடு மீனவர்கள் எல்லை தாண்டி பிரச்சனை தொடர்பாகவும் தனித்தனியாக கோரிக்கைகளையும் கடிதங்களையும் எடப்பாடி பழனிசாமியிடம் முன் வச்சிருக்காங்க. தன்னிலையற்ற அனைத்து உங்களுக்காகவே செய்வேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உறுதியளித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தமிழக அரசின் மூலம் இந்திய அரசிற்கு நாங்கள் அழுத்தங்கள் கொடுப்போம், நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. மீனவர் பிரச்சனையாகட்டும், அதே போல உங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய நம் தமிழ் சொந்தங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் அனைத்துமே இந்திய அரசின் மூலம் நாங்கள் அழுத்தங்கள் கொடுத்து தீர்த்து வைப்போம் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியாக ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.